மக்கள் தொலைக்காட்சி அன்பர்களுக்கு காலை வணக்கம். சுக்லாம் பரதரம் விஷம் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வ விக்னவசாந்தியே. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாஷாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. இன்று நாள் வெள்ளிக்கிழமை, ஆவணி மாதம் 28வது நாள். ஆங்கில தேதிப்படி என்று பார்க்கும் பொழுது இன்று செப்டம்பர் மாதம் 13வது நாள் 2024. இன்றைய தினத்தில் யாருக்கு அதாவது சந்திராசிரமம் என்று பார்க்கும் பொழுது கிருத்திகை மற்றும் ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைக்கி சந்திராசிரமங்க. இன்று காலை நல்ல நேரம் 9:15 முதல் 10:15 வரை நல்ல நேரம். பின்பு அதாவது மாலை 4:45 முதல் 5:45 வரை நல்ல நேரம். இன்றைய தினத்தில் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை ராகு காலம். பின்பு பிற்பகல் 3 மணி முதல் 4:30 மணி வரை யமகண்டம். பொதுவாகவே ராகு காலம் யமகண்டம் இந்த நேரங்களில் சுப காரியங்களை தவிர்ப்பது நல்லது. இன்றைய தினத்தில் உள்ள கிரக நிலைகளை பார்க்கலாங்க. ரிஷபத்தில் குரு பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார். மிதுனத்தில் செவ்வாய் பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார். கன்னியில் சுக்கிரனும் கேதுவும் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். சிம்மத்தில் சூரிய பகவான் ஆட்சி பலம் பெற்றிருக்கின்றார். உடன் புதன் பகவானும் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார். மீனத்தில் யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ராகு பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார். கும்பத்தில் சனி பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார். இன்றைய தினத்தில் அதாவது கிரகம் அதாவது சந்திர பகவான் எங்கே இருக்கிறார் அப்படின்னு பார்க்கும்போது பூராடம் மற்றும் உத்திராடம் நட்சத்திரத்தில் தனுசு ராசியில் பயணம் செய்து கொண்டிருக்கின்றார். இதனை பொறுத்து ராசி பலன்களை இன்று பார்க்கலாங்க. வாங்க. மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா அதாவது செவ்வாய் பகவான் மிக அருமையாகவே வீற்றிருக்கின்றார். அவர் இருக்கும் நிலை என்று பார்க்கும் பொழுது அவர் உபஜயஸ்தானத்தில் தொடர்ந்து சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார். இதனால் உங்களுக்கு ஒரு தனி தைரியமும் ஒரு முடிவெடுக்கக்கூடிய ஒரு தன்மையும் இன்று உண்டாகும். இன்று உத்தியோகஸ்தர்களுக்கு வேலை பளுக்கள் கொஞ்சம் அதிகமாகத்தான் இருக்கும். இருப்பினும் அதனை அதாவது திட்டமிட்டு செய்து முடிப்பீர்கள். இன்று களத்திரஸ்தானத்து அதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் நேசபலம் பெற்றிருப்பதால் கணவன் மனைவி உறவில் மட்டும் சிறு சிறு சலசலப்புகள் வந்து போகும். அவர்களிடம் விட்டு கொடுத்து செல்லுங்கள். கூடுமானவரை மௌனத்தை கடைபிடிப்பது நல்லதுங்க. இன்றைய தினம் பஞ்சமஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த சூரிய பகவான் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் திடீர் அதிர்ஷ்டங்கள், பணவரவு, பதவி உயர்வு இவ்வாறான விஷயங்கள் நடக்கும். வாழ்த்துக்கள்.
ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது சுக்கிர பகவான் பஞ்சமஸ்தானத்தில் வீற்றிருக்கின்றார். தனஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய அதிபதி யார் என்று பார்த்தீங்கன்னா புதன் பகவான். புதன் பகவானுடைய நிலையும் மிக சிறப்பாக இருக்கின்றார். அதாவது சுகஸ்தானத்தில் ஆட்சி பெற்ற சூரியனுடன் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார். கலத்திரஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த குரு பகவானும் மிக அருமையாகவே உள்ளதால் உங்களுடைய ராசியிலேயே இருப்பதால் நிச்சயமாக தாங்கள் நினைத்த சில காரியங்கள் உங்களுக்கு வெற்றியாகும். இன்றைய தினத்தில் ஆசிரியர்கள் மற்றும் வழக்கறிஞர்கள், வாக்கு சம்பந்தப்பட்ட பேச்சில் துறையில் உள்ளவர்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். ஆனால் கிருத்திகை மற்றும் ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் இன்று சந்திராசிரமம், மிகவும் பொறுமை அவசியம். புதிய முயற்சிகள் எடுக்க வேண்டாம். மற்றபடி பார்க்கும்பொழுது மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சிறப்பாகவே இருக்கிறது. வாழ்த்துக்கள். மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் புதன் பகவான் மிக அருமையாகவே இருக்கின்றார். உங்கள் ராசி அதிபதியாகிய அந்த புதன் சூரியனுடன் ஆட்சி பெற்று இருப்பதால் நிச்சயமாக பல்வேறு விதங்களிலும் தங்களுக்கு நன்மைகள் உண்டு. எப்படி என்று பார்க்கும்பொழுது அரசு சம்பந்தப்பட்ட உத்தியோகங்கள் அனைத்து விஷயங்களிலும் தங்களுக்கு மேன்மையை உண்டாகும். நீங்கள் எதிர்பார்த்த சில காரியங்கள் இன்று வெற்றி பெறக்கூடிய நிலை உண்டு. இன்று புதியவர்களினுடைய தொடர்புகள், புதிய நண்பர்களுடைய அறிமுகங்கள், அதாவது புதிய நண்பர்கள் ஆவார்கள் மற்றும் விஐபிகள் உங்களுக்கு வெறும் நெருக்கமாகக்கூடிய ஒரு நிலையும் இன்று உண்டாகிறது. இன்றைய நாள் மிக சிறப்பாகவே இருக்குங்க. அது மட்டுமின்றி பார்த்தீங்கன்னா உங்களுடைய களத்திரஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த குரு பகவானும் அதாவது மறைந்து இருப்பதால் நிச்சயமாக தம்பதியிடையே நல்ல ஒரு ஒற்றுமை உண்டாகும். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் சந்திர பகவான் மிக அருமையாகவே இருக்கின்றார். அவர் இருக்கக்கூடிய நிலை அப்படின்னு பார்க்கும்பொழுது சந்திர பகவான் அவர் ரொம்ப சிறப்பாகவே இருக்காருங்க. அதனால் என்ன மாதிரியாக போயிட்டுருக்கு அப்படின்னு பார்க்கும்போது அந்த அதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த சந்திரன் தனு ராசியில் வீற்றிருக்கிறதால் சிறு சிறு அதாவது சைனஸ், ஆஸ்மா, வீசிங், சளி தொந்தரவுகள் வந்து போகும். கவலை வேண்டாம். கூடுமானவரை நீங்கள் நீர் சம்பந்தப்பட்ட ஆகாரங்களை தவிர்ப்பது நல்லது. அதாவது குளிர்ச்சியான உணவு முறைகளை தவிர்த்தால் உடல்நலம் சிறப்பாக அமையும். பெரிய அளவில் பிரச்சனை இல்லை, பயப்பட வேண்டாம். இன்றைய தினத்தில் உங்களுடைய தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்திற்காக வெளியூர் செல்வதற்கும் வாய்ப்புகள் உண்டு. அந்த பயணங்கள் உங்களுக்கு வெற்றியை தரும். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள்.
சிம்ம ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் சூரிய பகவான் ஆட்சி பலம் பெற்றிருப்பதும் மற்றும் புதன் அதனுடைய உடன் வந்து யார் இருக்காங்க பார்த்தீங்கன்னா புதன் பகவானும் இருக்காங்க. இதன் காரணமாக என்ன மாதிரியான பலன்கள் கிட்டும் மற்றும் சந்திரன் உங்களுடைய ராசிக்கு பஞ்சமஸ்தானத்தில் இருப்பது மிக மிக விசேஷம்னே சொல்லலாம். இதனால திடீர் அதிர்ஷ்டங்கள், நடக்க முடியாத சில விஷயங்கள் எல்லாமே இன்று உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய ஒரு சூழல் உண்டாகிறது. வழக்குகள் வெற்றியாகும். நீங்கள் செய்யும் முயற்சிகள் அனைத்தும் இன்று வெற்றிகரமாக அமைய வாழ்த்துக்கள். கன்னி ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிக்கு சுகஸ்தானத்தில் சந்திர பகவான் பயணம் செய்து கொண்டிருக்கின்றார். உங்கள் ராசியிலேயே புதன் பகவான், அதாவது அந்த அதிபதி யார் என்று பார்க்கும் பொழுது புதன் பகவான் அவர் விரயஸ்தானத்தில் இருக்கின்றார். மற்றும் உங்கள் ராசியிலேயே சுக்கிரன் மற்றும் கேது பகவான் இருப்பதால் உங்களுக்கு அதாவது உங்களுடைய கணவன் மனைவி உறவில் மட்டும் சிறு சிறு சலசலப்புகள், சண்டை வம்புகள் போகும். கூடுமானவரை நீங்கள் பொறுமையை கையாள்வது நல்லது. விட்டு கொடுத்தால் கெட்டு போவதில்லை என்பதற்கிணங்க தேவையற்ற பிரிவினையை நீங்கள் தவிர்க்க இயலும். உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய அதிபதி யார் என்று பார்த்தீர்கள் என்றால் அதாவது சுக்கிர பகவான், அவர் இருக்கக்கூடிய நிலை உங்கள் ராசியிலேயே இருப்பது மிக விசேஷமாக கருதப்படுகிறது. ஆதலால் அனைத்து விதங்களிலும் தங்களுக்கு மேன்மையை நிகழும். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் சுக்கிர பகவான் மிக அதாவது அவர் இருக்கக்கூடிய நிலை கேதுவுடன் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார். உங்கள் ராசிக்கு அதாவது களத்திரஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் பாகிஸ்தானத்தில் உள்ளதால் பிரிந்திருந்த தம்பதியர்கள் மீண்டும் இணையக்கூடிய ஒரு சூழல் உண்டாகிறது. தனாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த செவ்வாய் பகவானும் மிக அருமையாக இருப்பதால் துலாம் ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு வேலை வாய்ப்பு, பண வரவுக்கு தடையில்லாமல் வருவதற்கு இவ்வாறான பல்வேறு விதங்களிலும் தங்களுக்கு நன்மை நிகழும். அது மட்டுமின்றி சகோதர சகோதரி வழிகளில் உங்களுக்கு ஒரு ஆதரவு கிடைக்கும். அவர்களால் உங்களுக்கு பல நன்மைகளும் உண்டாகும். வாழ்த்துக்கள். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா அதாவது செவ்வாய் பகவான் அஷ்டமஸ்தானத்தில் பிரவேசிக்கின்றார். இதனால் வண்டி வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். வாகனம் ஓட்டும் பொழுதும் சரி, முக்கியமான ஆவணங்களை விட்டு விடாதீர்கள். அது மட்டுமின்றி சிறு சிறு விபத்துகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக உள்ளதால் நீங்கள் தயவு கூர்ந்து கொஞ்சம் அதாவது ஜாக்கிரதையுடன் கவனம் மிக அதிகமாக வைத்துக் கொள்வது நல்லதுங்க. இன்றைய தினம் பண வரவில் பஞ்சமில்லை. தம்பதிகளிடையே நல்ல ஒரு ஒற்றுமை மேலோங்கும். வாழ்த்துக்கள்.
தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் அப்படின்னு பார்க்கும்போது குரு பகவான் மிக அருமையாகவே வீற்றிருக்கின்றார். அவர் இருக்கக்கூடிய நிலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிக சிறப்பாகவே உள்ளார். அதாவது உபஜயஸ்தானத்தில் இருக்கின்றார். வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் மட்டும் வந்து போகும். மற்றபடி தொழில் நிமித்தமாகவும் சரி, உங்களுடைய தம்பதிகள் குடும்ப விஷயத்திலும் சரி, மிக அருமையான ஒரு காலகட்டமாக உள்ளது. இன்று எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல், அதாவது மிக அருமையாகவே உங்களுடைய தொழிலில் கவனம் செலுத்துவதற்கு வாய்ப்புகள் உண்டு. உடல்நலம் மற்றும் கொஞ்சம் கவனத்தில் கொள்வது நல்லது. இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் சனி பகவான் ஆட்சி பலம் பெறுகின்றார். தனாதிபதி என்று சொல்லக்கூடிய சனி ஆட்சி பலம் இருப்பது மிக விசேஷம்னே சொல்லலாம். அது மட்டுமின்றி உங்களுக்கு அதாவது குறிப்பாக புதிய நண்பர்களுடைய சேர்க்கைகள் உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டுமின்றி உங்களுடைய அதாவது பழைய நண்பர்களுடைய அதாவது சந்திப்பும் நிகழும். அவர்களுடன் கொஞ்சம் பழைய நினைவலைகளை கொஞ்சம் பகிர்ந்து கொள்வீர்கள். இன்றைய நாளில் தொழில் சம்பந்தமாக வெளியூர் பயணங்களும் மேற்கொள்வதற்கு வாய்ப்புகள் உண்டு. அது வெற்றிகரமாகவும் அமையும். வாழ்த்துக்கள். கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் சனி பகவான் மிக அருமையாக வீற்றிருக்கின்றார். தனாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த குரு பகவானும் சுகஸ்தானத்தில் உள்ளதால் வீடு மனை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் தங்களுக்கு மேன்மையே உண்டாகும். உங்களுடைய உபஜயஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பஞ்சமஸ்தானத்தில் உள்ளதால் தங்கள் பிள்ளைகள் உங்கள் சொல்படி நடப்பார். அவர்களால் உங்களுக்கு நன்மையை நிகழும். இன்று பணவரவில் பஞ்சமில்லை. திடீர் அதிர்ஷ்டங்கள் நிகழும். வாழ்த்துக்கள். மீனராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா அதாவது குரு பகவான் உபஜயஸ்தானத்தில் தொடர்ந்து சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார். 10ஆம் பாவத்தில் சந்திர பகவானும் வீற்றிருக்கின்றார். இதன் காரணமாக வெளியூர் பயணங்கள், ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் உள்ளவர்களுக்கெல்லாம் அதிகமான ஆர்டர்கள் கிடைக்கும். கலைத்துறையினர் சிறப்படைவர் மற்றும் தம்பதியிடையே நல்ல ஒரு இணக்கமும் அன்பும் அதிகரிக்கும். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள்.